நண்பர்களே, நான் இப்பொழுது மிக முக்கியமான இன்னொரு நபியினுடைய இடத்திலே இருக்கின்றேன். அந்த நபி வாழ்ந்த தடயங்களோடு இருக்கின்ற இந்த இடத்தை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அந்த நபியினுடைய பெயர் Yusha bin Nun என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நபி. நாங்கள் அதிகமாக கேள்விப்படாத ஒரு நபியின் பெயராக இந்த பெயர் இருப்பதை நீங்கள் சில நேரம் ஊகிக்கலாம். ஆனால் இந்த நபியினுடைய பெயர் அதிகளவிலே பேசப்படாவிட்டாலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபியாக இவர் கருதப்படுகிறார். அவரை பற்றித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்களை அதிகம் அதிகம் ஷேர் செய்யுங்கள், உங்களுடைய கொமெண்ட்களையும் எழுதுங்கள், பலருக்கும் என்னுடைய சேனல்களை அறிமுகப்படுத்துங்கள். இனி வீடியோவுக்குள் செல்வோம். யார் இந்த Yusha bin Nun என்ற நபி? இவர் மூசா நபியினுடைய ஒரு சீடராக இருந்தவர். மூசா நபியினுடைய எல்லா நடவடிக்கைகளிலும் மூசா நபிக்கு ஒத்துழைப்பாக இருந்து அவர் மரணித்த பிறகு அவர் அல்லாஹ்வினால் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்தான் இந்த Yusha bin Nun என்பவர். இனி இவர் என்ன காரியங்களை செய்தார், இவர் அல் குர்ஆனிலே எப்படி சம்பந்தப்படுகிறார், நபிகளார் இவர்களை பற்றி என்ன சொல்கிறார் என்ற விடயங்களை நாங்கள் பார்ப்போம். இந்த நபியை பொறுத்தமட்டிலே இந்த பூகோளத்தை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கின்ற அல்லது இந்த பூகோள சுற்று வட்டாரத்தை சுற்றி கொண்டிருக்கின்ற சூரியன் இந்த நபிக்காக நின்றிருக்கிறதென்றால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆம், அதுதான் உண்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு சூரியன் அதன் சுழற்சி பாதையிலே எப்பொழுதும் மாறாமல் சுழன்று கொண்டிருக்கும். ஆனால் ஒரு மனிதருக்காக அந்த சூரியன் நின்றிருக்கிறது. அதுதான் Yusha bin Nun என்ற நபிக்காக அந்த சூரியன் ஒரு நாள் நின்றிருக்கிறது என்றால் அந்த வரலாற்றை நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள், இன்னும் அந்த வரலாற்றுக்குள் உங்களை கூட்டிச் செல்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல்கள் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட பள்ளிவாசல்கள். இங்கே சாதாரண பள்ளிவாசல் தான். ஆனாலும் அந்த Yusha bin Nun அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரிலே இந்த பள்ளிவாசல் இன்றும் இயங்கி வருகிறது. பலரும் இந்த வரலாற்று தடயங்களை வந்து பார்வையிட்டு செல்கின்ற காட்சிகளை நாங்கள் இங்கே நெடுகிலும் பார்த்தோம். இந்த சூரியன் என்ற சம்பவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகின்றார்கள். ஏன் சூரியன் நிறுத்தாட்டப்பட்டதென்றால், மூசா நபி அவர்கள் ஒரு கட்டத்திலே அவர்களுடைய கவும்களை கூட்டிக் கொண்டு பலஸ்தீன் நோக்கி செல்கிறார்கள். அந்த சென்ற நேரத்திலே இடையிலே மூசா நபியோடு அந்த சென்ற கவும் இடையிலே வர முடியாது என்று தங்கிவிடுகிறார்கள்.
அதற்கு பிறகு அந்த தங்கி வர முடியாது என்று தங்கியவர்களை சுமார் 40 வருடங்கள் அல்லாஹ் தண்டனை அளித்து அவர்களை சீரழிக்க வைக்கிறான். இந்த பகுதியிலே மூசா நபி அவர்களும் அவர்களை தேடி பார்த்தார்கள். அவர்கள் எங்கும் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு அல்லாஹுடைய தண்டனை கிடைக்கப்பெறுகிறது. எனவே அவர் மூசா நபி அவர்களும் மரணித்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு Yusha bin Nun அவர்கள் நபியாக பிரகடனப்படுத்தப்பட்ட பிறகு அவர்கள் இந்த மக்களை திரும்ப அழைத்து கொண்டு பைத்துல் முகத்தஸ் பக்கமாக செல்கிறார்கள். இந்த பைத்துல் முகத்தஸ் பக்கமாக செல்கின்ற பொழுதுதான் ஜெரிகோ என்ற நகரத்திலே, அப்பொழுது நகரமாக இருந்த அந்த ஜெரிகோவிலே மிகப்பெரியதொரு யுத்தம் நடந்து அங்கே அந்த யுத்தத்தை இவர்கள் எதிர்கொண்டவர்களாக பைத்துல் முகத்தஸை நோக்கி இவர்கள் சீடர்களோடு செல்கின்ற நேரத்திலே இரவு வரும் என்ற பயம் அவர்களுக்கு உருவாகிறது. அந்த நேரத்திலே தான் இருட்டாகும் என்ற பயம் வந்த பொழுதுதான் அவர்கள் அல்லாஹுவிடத்திலே கையேந்துகிறார்கள். இறைவா, நாங்கள் செல்கின்ற பொழுது இருளாகிவிட்டால் இந்த பைத்துல் முகத்தஸை கைப்பற்ற முடியாமல் போய்விடும். எனவே சூரியனை மறைய விடாமல் தடுத்து நிறுத்துமாறு இறைவனிடம் கையேந்துகின்ற பொழுது அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டு சூரியன் மறையாமல் இருக்கிறது. இப்படி இவர்கள் படைப்பட்டாளங்களோடு சென்று அங்கே பைத்துல் முகத்தஸ் கைப்பற்றப்பட்டு அந்த ஆட்சி அப்படியே நீடித்த ஒரு வரலாறு தான் இந்த யூஷா பின் நூனுடைய வரலாறு. இவருடைய இந்த பெயர் நேரடியாக குர்ஆனிலே குறிப்பிடப்படவில்லை. சூரா கௌஃபில் உள்ள ஒரு ஆயத் மூசா நபியினுடைய இந்த சீடர் சம்பந்தமாக குறிப்பிட்ட ஆயத்துகளைத்தான் தஃப்சீருடைய அறிஞர்கள் இவர்தான் இந்த நபர் என்பதையும் ரசூலுல்லாஹ் அவருடைய பெயரை சொல்லி இருப்பதையும் இணைத்துத்தான் இந்த நபியுடைய பெயர் எங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. இவர் சுமார் 127 வருடங்கள் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. அதே நேரத்திலே பைத்துல் முகத்தஸை கைப்பற்றி 27 வருடங்கள் இவர் ஆட்சி நடத்தினார் என்ற வரலாற்று துணுக்குகளையும் நாம் பார்க்கின்றோம். எது எப்படி இருந்தாலும் இவ்வாறான கபறுகள் கட்டப்பட்டது சுமார் 800 ஆண்டுகளுக்குள் தான் இந்த கபறுகள் கட்டப்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் இந்த இடங்கள் சரியாக குறிப்பிடப்படாமல் இருந்திருக்கலாம். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடங்கள் இதுவல்ல. நாம் இந்த குர்ஆன் ஒளியிலே நபியின் வார்த்தைகளிலே இருந்து நபிமார்கள் வாழ்ந்த தடயங்களை பார்த்து கொண்டு போகின்ற இந்த நிகழ்வுகளைத்தான் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இனி மேலும் இது போன்ற நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு இந்த வீடியோக்களை ஷேர் செய்து கொள்ளுங்கள். உங்கள் கொமெண்ட்களை எழுதுங்கள். நீங்களும் இந்த வீடியோக்களை அதிகம் அதிகம் ஷேர் செய்வதன் மூலமாக பலரும் இது போன்ற நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கும் ஆர்வமாவதற்கும் இது போன்ற வரலாற்று விடயங்களை தேடி அவைகளை தெரிந்து கொள்வதற்கும் குர்ஆனின் நிழலில் தெரிகின்ற இந்த தடயங்களை பார்ப்பதற்கும் உதவியாக இருக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். அதுவரைக்கும் ஜோர்டானின் நபி யூஷா அன் நூர் கபரறையிலிருந்து உங்களோடு நான் ஹிஷாம்.